Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் வேண்டுதல் நிறைவேறியது தங்கமே. நீ கேட்ட வரத்தோடு வந்திருக்கிறேன். என் பிள்ளைக்கான பதிவு இது. வா தங்கமே, அன்போடு பெற்றுக்கொள். நீ கேட்ட வரத்தோடு என்று வந்திருக்கிறேன். உன் சாயி மகிழ்வோடு பெற்றுக்கொள். என் செல்வமே, ஏன் வீழ்ச்சி என்று விழுந்து கிடக்கிறாய்? உன்னுடைய வீழ்ச்சி என்பது வாழ்க்கையின் முடிவில்தான் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, எறும்புக்கு சக்கையே போதுமானதாக இருக்கிறது. நீ தோட்டம் கிடைத்தால் யானையாக இரு, சக்கை கிடைக்கும் போது எறும்பாக இரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அப்போது எப்படி என்றால், தெளிந்த நீரோடு கலங்கிய நீர் சேரும்போது கலங்கியது போல் தெரியும். உற்று கவனித்துப்பார், கலங்கிய நீரை தெளிந்த நீர் தன்னுள் இணைத்து தெளியச் செய்துவிடும். நீரடித்து நீர் விலகுமா? அதுபோல் நீயும் உன்னை விட மேலான தெளிந்தவர்களோடு கலந்து இருந்தால் வெற்றி நிச்சயம் என்று நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. நிச்சயமாக இன்று சாயின் அருளால் உனக்கு நல்ல விடியலாக விடிந்துள்ளது. துவண்டு விடாமல் தோல்வி பயத்தை வென்று எதை வேண்டுமானாலும் நீ சாதித்து விடலாம் என்ற உணர்வுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை. தோல்விகளிலிருந்து மீண்டும் எழு, அது உத்வேகத்தை தரும். வாழ்க்கையில் சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? உன்னுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம், ஆனால் உனக்கு பின்னால் நான் தான் இருக்கிறேன். இப்படி யார் சொல்வார்கள் தெரியுமா? உன்னுடைய அவமானம் சொல்லும், உன்னுடைய நிராகரிப்பு சொல்லும், உன்னுடைய தோல்வி சொல்லும். மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வரவே வராது. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளி, அவ்வளவுதான். புத்திசாலியா முட்டாளா என வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்ள உன் தாய் தந்தை கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவெல்லாம் நனவாகும். இருளான வாழ்க்கை என்றுமே இருந்துவிடுமோ என்ற கவலை கொள்ளாதே. தோல்வி பெறுபவர்கள் சாக்குப்போக்கு சொல்வார்கள், வெற்றி பெறுபவர்கள் பணத்தோடு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். சாதிக்கும் எண்ணம் என் பிள்ளையின் ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன்னுடைய தன்னம்பிக்கையால், விடாமுயற்சியால். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாது. ஏன்னா தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள்ள முடியும். என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. ஒரு சிலவற்றை எந்த இடத்தில் இருக்கின்றோம் என்று செய்து கொண்டு இருக்கிறாய் என்பது நீ முக்கியமல்ல. எங்கு இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறோமா என்பதுதான் உனக்கு முக்கியம் தங்கமே. தடைகள் பல வந்தாலும் என் பிள்ளை நீ தா தாவி தாவி சென்று விடணும். சோதனை காலத்தை தூக்கி போட்டுவிட்டு சாதனை காலத்தை நோக்கி அடி எடுத்து வை. உயிர் போகும் தருணத்தில் கூட சாதனை என்ற ஒன்று இல்லாமல் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாத, முன்வைக்க முன்வராத நீ யார் என்று இவ்வுலகிற்கு காட்டும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை, கூடிய விரைவில் உள்ளது. உன் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுகிறேன் தங்கமே. எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். வறுமையை கடந்து பார், உனக்கு செல்வம் வரும். அழுகையை கடந்து பார், உனக்கு தைரியம் வரும். தோல்வியை கடந்து பார், வெற்றி வரும். அதன் பின்னே சென்று பார், என் பிள்ளைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியானது உன்னை நிச்சயம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உனக்குள் முதலீடு செய்ய தங்கமே, அதுதான் சிறந்த வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். சிங்கம் சீரும் நாட்கள் காத்து கொண்டிருக்கிறது. அமைதியாக இல்லை, கர்ஜனையோடு தீட்டிக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படி நிகழும். அதனால் எண்ணத்தை எப்போதும் நீ சுத்தமாக வச்சுக்கிடணும். செல்வமே, நீ உன் வாழ்க்கையில் உயரும் போது சில விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை பொருட்படுத்தக்கூடாது. வெற்றியும் புகழும் உனக்குத்தான் சொந்தம். துவண்டு போகக்கூடாது. தோற்று போக மாட்டேன் என்று எழுந்திரு குழந்தையே. முதல்ல ஒன்று நம்பு, முதல்ல ஒன்று நேசி. உன் உடலும் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் நிச்சயமாக இருக்கும். காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், உறவுகள் உதறி சென்றாலும் நீ உனக்காக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். வழியென்று ஒதுக்கி விடாதே. அதுதான் உன்னை வலிமையாக்கும். தேடு, உனக்குள் ஏதாவது தேடு, நிச்சயம் வழி கிடைக்கும். ஏதாவது கிடைக்கும். சில சமயங்கள் தேடியதும் கிடைக்கும், சில சமயங்களில் தேடாதது கூட உனக்கு கிடைக்கும். ஆனால் என் பிள்ளையான நீ தோல்வியை கண்டு துவண்டு போய் அழுவதை நிறுத்திவிடு. அழுகையினால் எதுவும் மாறப்போவதில்லை. தோல்வியை ஏறும் ஏணியாக மாற்றிக்கோ. தோல்வியே வெற்றிக்கான முதல் படி. அழுவதை நிறுத்து தங்கமே. தங்கமே, சிறகாகவோ இறகாகவோ இருப்பது அவ்வளவு எளிதல்ல. பார்ப்பதற்கு மென்மையாக தெரியும், ஆனால் பறப்பதற்கு வலிமையும் வலியையும் அதுதான் தாங்குகிறது. கனவு காண், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏன்னா கனவுகள் தான் உன் வெற்றிக்கான எரிபொருள். வெற்றியை நோக்கி ஓடாமல் கனவை நோக்கி ஓடு, தானாகவே வெற்றி கிடைக்கும். காலம் இலையுதிர் காலம், இனி வரும் காலம் வருங்காலம். காலில் விழுந்தால் கடவுள் கருணை உன் வரமாகும். காலில்லாமல் வீழ்ந்தால் கடவுள் மூச்சு உன் பேச்சாகும்.
உண்மையான வெற்றி பல சவால்கள் தடைகளை தாண்டித்தானே வரும். உன்னுடைய லட்சியத்தின் வெற்றி பாதையில் செல்லும் வழியில் பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை வென்றால்தான் வெற்றி உனக்கு. நீ கட்ட வேண்டியது உன் வெற்றிக்கான பாலம், உன் வெற்றியை தடுக்கும் சுவர் அல்ல தங்கமே. எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். கவலையே படாது. உனக்குள் இருக்கும் உன்னை அறிந்தால் உன் உலகத்தையே வென்று விடலாம். உன்னை சுற்றி உள்ள உலகத்தை. கீழே விழுந்தாலும் பரவாயில்லை, எழுந்து விடு. யார் காயப்படுத்தினாலும் பரவாயில்லை, எழுந்து விடு. உன் வலைகளும் பழகி போகும் தங்கமே. சொல்வதை கேட்டுக்கோ. வாய்ப்பு கிடைக்கும் போது எதை எதை பயன்படுத்த வேண்டுமோ பயன்படுத்திக்கோ. வாய்ப்பு என்பது ஆகாய விமானம் மாதிரி. அனுமதி சீட்டை பயன்படுத்தியவர் தான் ஆகாயத்தில் பறக்க முடியும். அதிர்ஷ்டம் எண்ணியவர்களால் ஆகாயத்தை மட்டுமே வாடிக்கையாக வேடிக்கை காணலாம் தங்கமே. அவ்வளவுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது எவ்வளவோ இருக்கிறது. நீ வாழும் வாழ்க்கை சிறியதுதான், ஆனால் இன்னும் எவ்வளவோ இருக்குது. எப்போதும் எவராலுமே எல்லாவற்றையும் மிகச்சரியாக செய்துவிட முடியாது, உன்னால் கூடத்தான். ஆனால் அதற்காக செய்ய வேண்டிய எதையும் செய்யாமல் இருக்க முடியுமா? சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்க்காததை விட மிகவும் நன்றாக செய்துவிட முடியும். சில சமயத்தில் எவ்வளவுதான் நீ நன்றாக செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்தாலும் அதில் சற்று குறைபாடு இருக்கத்தான் செய்யும். அதற்காக கவலைப்பட்டு வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லோரும் உனக்கெல்லாம் சரியாக நடக்கிறது என்ற நினைப்பில் மகிழ்ச்சியாக இல்லையே. வாழ்க்கையில் எதையும் சரியாக எதிர்கொள்ள முடியும். இன்று இல்லை என்றாலும் நாளை என்ற ஒன்று இருக்கிறது உனக்கு. அப்போதாவது எதையும் சரியாக எதிர்கொண்டு விடலாம் என்ற நினைப்பில்தானே சந்தோஷமாக இருக்கிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.